ஓம் ஸ்ரீ கணநாதாய நமக. தொந்தி கணபதிக்கு வந்தனம், தூய மனசோடு பூச வேணும் சந்தனம். தொந்தி கணபதிக்கு வந்தனம், தூய மனசோடு பூச வேணும் சந்தனம். வராரையா வராரு எலி வாகனத்தில் வராரு, வெள்ளி கொடை பிடித்து விளையாட போறாரு. வராரையா வராரு எலி வாகனத்தில் வராரு, வெள்ளி கொடை பிடித்து விளையாட போறாரு. தாம் தரிகிட தீம் தரிகிட தங்க கணபதி, வையம் முழுதும் வாழ்வளித்திடும் வள்ளல் கணபதி. தாம் தரிகிட தீம் தரிகிட தங்க கணபதி, வையம் முழுதும் வாழ்வளித்திடும் வள்ளல் கணபதி. தொந்தி கணபதிக்கு வந்தனோ, தூய மனசோடு பூச வேணும் சந்தனோ. நம்ம தொந்தி கணபதிக்கு வந்தனோ, தூய மனசோடு பூச வேணும் சந்தனோ. எல்லோருக்கும் கொண்டாட்டம், பிள்ளையாரு தேரோட்டம் வாராரு கணபதி. பூவோடு தான் வண்டாட்டம், பூமி எங்கும் வெள்ளோட்டம் வாதாபி கணபதி. சூரை தேங்காயும் கற்பூரமும் தாங்கி வந்தோம் அம்மா. வாழ்வில் வற்றாத செல்வங்களை வாரி தருவாரம்மா. ஒளி பெருகும் கதிராகி உருவான கணபதி, கரிவண்ணம் கணநாதன் கை தொழுத போது நாளும் யோகம். தாம் தரிகிட தீம் தரிகிட தங்க கணபதி, வையம் முழுதும் வாழ்வளித்திடும் வள்ளல் கணபதி. தாம் தரிகிட தீம் தரிகிட தங்க கணபதி, வையம் முழுதும் வாழ்வளித்திடும் வள்ளல் கணபதி. தொந்தி கணபதிக்கு வந்தனோம், தூய மனசோடு பூச வேணும் சந்தனோ. நம்ம தொந்தி கணபதிக்கு வந்தனோம், தூய மனசோடு பூச வேணும் சந்தனோ. சந்தோஷமா வந்தாரு, சிங்காரமாய் நின்னாரு தெய்வீக கணபதி. சங்கீதமாய் தந்தாரு, ஒய்யாரமாய் நின்னாரு ஓங்கார கணபதி. அருகம் புல்லோடு செங்கரும்பு தாங்கி வந்தோம் அம்மா. விருப்பம் என்னான்னு எல்லோருமே வேண்டி நின்றோம் அம்மா.
ஒளி பெருகும் கதிராகி உருவான கணபதி கரிவண்ணம் கணநாதன் கை தொழுத போது நாளும் யோகம் (தாம் தரிகிட தீம் தரிகிட) தங்க கணபதி வையம் முழுதும் வாழ்வளித்திடும் வள்ளல் கணபதி தாம் தரிகிட தீம் தரிகிட தங்க கணபதி வையம் முழுதும் வாழ்வளித்திடும் வள்ளல் கணபதி தொந்தி கணபதிக்கு வந்தனோ தூய மனசோடு பூச வேணும் சந்தனோ நம்ம தொந்தி கணபதிக்கு வந்தனோ தூய மனசோடு பூச வேணும் சந்தனோ. வராரையா வராரு எலி வாகனத்தில வராரு வெள்ளி கோடை பிடித்து விளையாட போறாரு. வராரையா வராரு எலி வாகனத்தில வராரு வெள்ளி கோடை பிடித்து விளையாட போறாரு. தாம் தரிகிட தீம் தரிகிட தங்க கணபதி வையம் முழுதும் வாழ்வளித்திடும் வள்ளல் கணபதி தாம் தரிகிட தீம் தரிகிட தங்க கணபதி வையம் முழுதும் வாழ்வளித்திடும் வள்ளல் கணபதி தொந்தி கணபதிக்கு வந்தனோ தூய மனசோடு பூச வேணும் சந்தனோ நம்ம தொந்தி கணபதிக்கு வந்தனோ தூய மனசோடு பூச வேணும் சந்தனோ.